பிரஜின் அவர்கள், ஆனந்தக்கண்ணன் அவர்கள், அப்புறம் வந்து கனாக்காலும் காலங்களில் வினிதா நடித்திருந்தார்ல, ஸோ அவர் வந்து முகமது இர்ஃபான் அவர்கள், பிளாக் பாண்டி, இப்படி நம்ம ஸ்கூல் படித்து காலேஜ் படித்து வரைக்குள்ள பல பேரை பார்த்து நம்ம வியந்திருப்போம். ஸோ இப்போ வந்து நம்ம ஒரு இடத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் அவங்கள பார்க்கக்குள்ள அதில் பல பேர் வந்து காணாமல் போயிருப்பாங்க, எங்கே இருக்காங்க அப்படின்னு தெரியாமல் இருந்திருக்கும். பல பேருக்கு இப்போ சோஷியல் மீடியாவில் அவங்கள தேடினாலும் அவங்களுடைய ஐடியே வந்து தெரியாமல் இருந்திருக்கும். ஸோ அப்படி வந்து பட்ட நபர்கள் பல பேர்கள் இந்த வாட்டி Bigg Boss 8 தமிழுக்குள்ள எதிர்பார்க்கலாம் அப்படி என்பதுதான் கிடைக்கப்படுகின்ற தகவல். அதற்கு காரணம் மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி அண்ணா அவர்கள், எம்ஜிஆர், ரஜினிகாந்த், அதுக்கப்புறம் விஜய் சேதுபதி அவர்கள் அப்படின்னு நான் வந்து பார்க்க காரணம் என்ன, இந்த மூணு பேர்கிட்டையுமே வந்து எளிமை வந்து அதிகமாக இருக்கும். அப்ப திறமையான நபர்களை வந்து தூக்கி விடுறதுல இவங்க வந்து அதை பப்ளிசிட்டிக்கு பண்ணாம அது அவங்களுடைய ரத்தத்திலே கலந்திருக்கும். அப்போ இப்போ அப்படியான நபர்கள் ஒரு ஷோவை வந்து கோஸ்ட் பண்ணக்குள்ள அந்த ஷோவோட தரம் வந்து எங்கேயோ இருக்கும். ஸோ மக்கள் செல்வன் அப்படின்னு மக்களை கொடுத்த பட்டம் தான் விஜய் சேதுபதி அண்ணா அவர்களுக்கு. அதை அவர் திரும்பவும் நிரூபித்திருக்கின்றாரோ அப்படின்ற மாதிரி தான் தோணுது. சரி, இந்த வீடியோல நம்ம பார்க்க போற விடயம் வந்து Bigg Boss 8 தமிழுக்கு விஜய் சேதுபதி அவர்கள் நடத்துகிற ஷோல போட்டியாளர்கள் எப்படி இருப்பார்கள் அப்படின்னு அது தெரிந்து நடக்குதா இல்லை தெரியாம நடக்குதா அப்படின்றது வேற. ஆனா போட்டியாளர்களை பார்க்கக்குள்ள ஃபுல் திருப்தியா இருக்கு. சரிங்களா? சரி, அந்த முதல் நாள் வருகின்ற போட்டியாளர்கள், அதுலேயும் முக்கியமா ஒரு நபர், ஒரு போட்டியாளர், அவரை வந்து அவருடைய பேரை கேட்டோன்னா பல மக்களுக்கு சந்தோஷம். ஏதோ அவங்களோட வீட்டில இருந்தே அவங்களுடைய ஒருத்தருக்கு வாய்ப்பு கிடைச்ச மாதிரி பல பேர் வந்து சந்தோஷப்பட்டார்கள். பல பேர் வந்து நம்ம டனி ஸ்டோக்ல இருக்கிற சேனல், டனி ஸ்டோக் நம்ம ரெண்டாவது சேனல், அதுல இருக்கிற பல பேர் இப்ப வெளிநாடுல இருப்பவர்கள் எல்லாம் உண்மையா இவர் வர்றாரா அப்படின்ற மாதிரி கால் பண்ணி கேட்டதெல்லாம் பொதுவா Bigg Boss நடக்கக்குள்ள பிக் பாஸ்ல பார்த்துட்டு ஒரு நபரை பத்தி அப்டேட் கேட்கறது வழக்கம். ஆனா இவர் வர்றாரா அப்படின்னு போட்டு கேட்டது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் என்னோட 4 வருஷ Bigg Boss ரிவ்யூ கரியர்ல. அது என்ன விடயம், யார் அவரு அப்படின்றத வந்து பார்க்கலாம். அதான் தம்ப்நெயில்ல பார்த்துருப்பீங்க, டைட்டிலில் பார்த்துருப்பீங்க. சரி, அப்போ அது என்ன விடயம் அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து இந்த Bigg Boss 8 தமிழுக்கு போக இருக்கின்ற போட்டியாளர்கள் எல்லாருமே கன்ஃபார்ம்ட். சரிங்களா? ஆனா இப்போ இந்த சோசியல் மீடியால வந்து இவங்க தான் போறாங்க, இவங்க தான் போறாங்க, இதுதான் லிஸ்ட் அப்படின்றது அதுல 40 to 50% தான் உண்மை. மீதி 50% பேர் வந்து வெளியில வரல. அந்த அளவுக்கு Bigg Boss டீமும் விஜய் டிவியும் வந்து அவ்வளவு தூரம் இது என்ன, நம்ம பல சாதாரண மக்களோட விடயங்களை வந்து அவ்வளவு ப்ரொடக்டிவா வந்து வச்சிருக்கக்குள்ள இவ்வளவு கோடி போட்டு பண்ற ஷோல எல்லாத்தையுமே அப்டேட் கொடுக்குற அளவுக்கு அவங்க வந்து அவ்வளவு ஈஸியா விடையில. ஸோ என்னுடைய சைட்லேருந்து 100% அப்டேட் என்ன அப்படின்னா, இப்போ வருகின்ற பெயர்கள் இதுதான் லிஸ்ட்டுன்னு 10 பேர் 15 பேரோட லிஸ்ட்டில் வருது இல்லை, அது எல்லாமே வந்து அடிச்சு விடுறதுதான். அதில் அந்த பேர்கள்ல ஒரு 40% 50% உண்மையா இருக்கலாம், மீதி எல்லாமே பொய். ஸோ மீதி 50% வரப்போற நபர்களோட பெயர்கள் இப்போ வரைக்கும் நான் இந்த வீடியோ போடுற வரைக்கும் வெளியில யாருமே சொல்லலை, சரிங்களா? அந்த பேர்கள் வந்து ஷோ ஆரம்பிப்பதற்கு ஒரு 8 மணித்தேலங்களுக்கு முதல் அல்லது ஒரு 12 17 மணித்தேலங்களுக்கு முதல் தான் வெளியில வரும். இது வழக்கமா நடக்கிறது தான். Bigg Boss தொடர்ந்து பார்ப்பவர்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எல்லா லாங்குவேஜ்லையுமே இதுதான். எந்த பெரிய Bigg Boss ரிவ்யூவரா இருந்தா கூட, இப்போ தமிழ்ல எனக்கு தெரிஞ்சு இப்போ போன சீசன்லேயே வந்து பாத்தீங்கன்னா கடைசி அந்த ஷோ ஆரம்பிப்பதற்கு ஒரு 6 மணி நேரங்களுக்கு முதல் தான் பல புதிய நேம்கள் அதுல அட் ஆயிட்டு, அதுல கூட வந்து சொல்லாத பேர்கள் ஒரு 4-5 பேர் வந்து Bigg Boss போயிருந்தார்கள், சரிங்களா? ஸோ அப்படித்தான் இந்த வாட்டியும் வந்து இருக்கும். அதனால நம்ம சில பேர் வந்து இதுதான் நான் லிஸ்ட்டு, வெளிநாட்டுல இருந்து ஆட்களை காணல என்ன ப்ரோ அப்படின்னீங்க. ஸோ நீங்க வழக்கமா Bigg Boss பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், அடிச்சு விடுறதெல்லாம் வழக்கம் தான். ஷோ ஆரம்பிக்கக்குள்ள அது ஃபுல்லா வந்து டிஃப்ரெண்டா வந்து இருக்கும், சரிங்களா? ஓகே, சரி. அப்படி இருக்கக்குள்ள இந்த வாட்டி முதல் நாள் வந்து 16 பேர் போவாங்க அப்படி என்பது கிடைக்கப்படுகின்ற தகவல். அது உண்மைதான். தெலுங்குலையும் வந்து பாத்தீங்கன்னா 16 பேர் தான் போயிருந்தாங்க, 8 ஆணு 8 பெண்ணு. அதுல வந்து ஜோடி ஜோடி அனுப்பியிருந்தார்கள். பட் தமிழ்ல கண்டிப்பா ஜோடி ஜோடி அனுப்ப சான்ஸ் இல்லை. பட் வேற விதமா ஏதாவது பண்ண சான்சஸ் அதிகமா இருக்கு, சரிங்களா? ஸோ அந்த 16 பேர்ல இப்போ ஒருத்தருடைய பேர் அதைத்தான் பார்க்க போறோம். கூகுள் நாத் அவர்கள். ரொம்ப அதாவது இப்ப நம்ம சில பேருக்கு வீடுகளில் ட்ரெஸ்ஸஸை வந்து இல்லை அவங்களுடைய புக்ஸை இல்லை வைக்கிறதுக்கு இடம் இல்லாமல் இருக்கும். இவரை பொறுத்த வரைக்கும் நான் கேள்விப்பட்ட வரைக்கும் இவருடைய அவார்ட்ஸ், சர்டிபிகேட்ஸ் அதெல்லாத்தையும் வைக்கிறதுக்குன்னே இவருக்குன்னு ஒரு ஹால் ஒன்று கட்டணும் அப்படின்ற மாதிரி அந்த அளவுக்கு மல்டி டேலண்டட் பர்சன். அது மட்டும் இல்லாம இவர் வந்து நிறைய வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணியிருக்காரு, நிறைய சாதனைகள் பண்ணியிருக்காரு. ஸோ இப்படி பண்ண நபர் வந்து எங்கேயோ இருக்கணும். பட் இப்போ ஒரு ரொம்ப கவலையான விடயம் என்ன அப்படின்னா, இப்ப அடுத்தவர்களை பத்தி கேவலமா பேசி மில்லியன் கணக்குல வியூ எடுத்து மில்லியன் கணக்குல பணத்தை வச்சு ஒரு நடக்காத விடயத்தை பத்தி இவங்க இப்படி சொன்னாங்க அப்படின்னு மறைமுகமா சொல்லி அதுல மில்லியன் கணக்குல வியூ எடுத்து இன்னொரு பொண்ணை பத்தி ஒரு பொண்ணை பத்தி தப்பா பேசி அதுல 2.4 மில்லியன் எடுத்து அந்த மில்லியன் கணக்குல பணத்தை வச்சு நல்லா இருக்காங்க. இன்னொருத்தரை தூற்றி இன்னொருத்தரை அவமானப்படுத்தி அப்படியான விடயங்களை பண்ற நபர்களுக்கு வந்து மக்கள் வந்து காசை அள்ளி கொடுக்குறாங்க, அவங்களுடைய விடயங்களை வந்து பார்க்குறாங்க. பட் ஒரு நல்ல ஒரு டேலண்டட்டான ஒரு வீடியோக்கள் அப்படி வந்து இருக்கக்குள்ள ஒரு டேலண்டட்டான பர்சன் வந்து நம்ம தேட வேண்டியதாக கிடக்கு, எங்கே இருக்காங்க, என்ன பண்றாங்க அப்படின்னு. அப்ப அப்படி இருக்கக்குள்ள Bigg Boss அப்படின்றதும் சரி, விஜய் டிவியும் சரி, தமிழ் Bigg Boss டீமும் சரி, பல பேரோட வாழ்க்கையை வந்து மாத்திருக்கு. எனக்கு தெரிஞ்சு தமிழ் தொலைக்காட்சியில வந்து பல பேரோட வாழ்க்கையை எங்கேயோ இருந்தவர்களை எங்கேயோ டப்புக்கு கொண்டு போனதா இருக்கட்டும், வாழ்க்கையில திரும்ப நம்மளால இப்படி வர முடியுமா அப்படின்னு இருந்தவர்களுக்கு திரும்பவும் அவங்க அதே இடத்தை இல்ல அதை விட அதிகமா அவங்கள முன்னுக்கு கொண்டு வந்த டிவியா இருந்தா விஜய் டிவியை சொல்வேன். தூக்கி விடுறதுல நம்பர் 1 டிவி தான் விஜய் டிவி. ஸோ அப்படி இருக்கக்குள்ள கூகுள் அவர்கள் வந்து என்ன பொறுத்த வரைக்கும் நான் வியந்து பார்த்த ஒரு மனிதர். ஒரு மனிதர்கிட்ட இவ்வளவு திறமையா, இவ்வளவு திறமை இருந்தும் இவ்வளவு அடக்கமா, இவ்வளவு இருந்து ஏன் இவர் வந்து எங்கேயோ இருக்கணும் அப்ப அப்படின்னு இருந்த கேள்விகளுக்கு ஒரு விடை கிடைச்ச மாதிரி தான் எனக்கு மட்டுமில்ல பல பேருக்கு. நேற்று கூட வந்து கனடா, மலேசியா இங்க இருந்தெல்லாம் சகோதரிகள் நம்மளுடைய பிக் பாஸை பார்க்குற பல பேர், நம்மளுடைய ரிவ்யூ பார்க்குறவர்கள் கேட்டிருந்தாங்க, இவர் கூகுள் வாரது உண்மையா அப்படின்னு. எனக்கு நான் சொன்னா அவருடைய பேர் வந்து இருக்கு, கண்டிப்பா வர சான்சஸ் அதிகம் அப்படின்னு. அப்ப அவங்க சொன்னாங்க அவருக்காக வெயிட்டிங். அவங்களும் சொன்னது இதே தான், எங்கேயோ இருக்க வேண்டிய ஒரு நபர், உச்சத்துல நல்லா இருக்க வேண்டிய நபர், நம்ம பல தடவை ஃபீல் பண்ணியிருப்போம், இப்ப பிக் பாஸுக்குள்ள இவருடைய பேர் வந்திருக்கு அப்படின்னு ஒரு ஹாப்பி அப்படின்ற மாதிரி பல பேர் ஏதோ அவங்களோட குடும்பத்துல ஒருத்தருக்கு ஒரு சான்ஸ் கிடைக்கும் மாதிரி சந்தோஷப்படுறாங்க. இதுதான் உண்மையான வெற்றி. ஸோ கூகுள் அவர்களுக்கு இந்த Bigg Boss 8 Tamil வந்து கண்டிப்பா ஒரு சரியான ஒரு இடம் அப்படி என்பதுதான் என்னுடைய ஒரு பார்வை. அதுவும் விஜய் சேதுபதி அவர்கள், மக்கள் செல்வன் அவர்களுக்கு தெரியும் திறமை இருந்தும் அப்ப அந்த திறமை மூலம் முன்னுக்கு வாரது எவ்வளவு கஷ்டம் அப்படின்னு பல தடைகள், பல அவமானங்கள், அதை தாண்டி தான் இன்று வந்து மக்கள் செல்வனாக பிக் பாஸோட ஹோஸ்டா வந்து விஜய் சேதுபதி அண்ணா அவர்கள் இருக்காங்க. ஸோ அப்ப அவருக்கு தெரியும் ஒரு நல்ல கலைஞனோட வலி என்ன மாதிரி இருக்கும், போராட்டம் என்ன மாதிரி இருக்கும் அப்படின்னு. அப்ப அவர் கோஸ்ட் பண்ற ஷோல இப்படியான நபர்கள் ஒரு போட்டியாளர்களை வாரது காலமே ஒரு அற்புதமான ஒரு விடயத்தை படைச்ச மாதிரி தான் நான் வந்து பாக்குறேன். சரிங்களா? ஸோ கூகுள் அவர்கள் இப்ப நிறைய பேர், இவர் கூகுள் அவர்கள் மட்டுமில்லை இன்னும் 4-5 பேர்கள் கேள்விப்பட்டேன், அவங்களுமே வந்து ஒரு கம்பேக்குக்காக தான் பிக் பாஸை வந்து வர்றாங்க. சரிங்களா? ஸோ அதுல கூகுள் அவர்களை பத்தி தான் இந்த வீடியோல. ஸோ கண்டிப்பா என்ன போல பல மக்களுக்கு வந்து கூகுளோட பேர், கூகுள்நாத் அவர்களுடைய பேரை கேட்டோன்னே ஒரு ஹாப்பியா இருந்திருக்கும். இது வந்து ஒரு விடயம் கூகுள் அவர்களை பற்றி, ஏன் மக்கள் எக்ஸைட்டட் ஆனாங்க, ஏன் பல பேருக்கு சந்தோஷம் அப்படின்ற ஒண்ணு. சில வேளை 2010க்கு அப்புறம் இருக்கிறவங்களுக்கு இல்லை இந்த 2K கிட்ஸுக்கு அவரை பற்றி தெரியாம இருந்திருக்கலாம். பட் 90s kids, 80s கிட்ஸுக்கு எல்லாமே வந்து அவருடைய அந்த ஒரு வலி, அந்த அருமை வந்து தெரியும். சரிங்களா? ஓகே, சரி. அப்படி இருக்கக்குள்ள போன சீசன்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 22 23 பேர் போயிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். அதுல பிரதீப் ஆண்டனி அப்படின்னு ஒருத்தர் மட்டும்தான் பிஆர் இல்லாம போனாரு. சரிங்களா?
ஸோ இந்த முறையும் எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் வந்து பிஆர் செட்டப் ஆல்ரெடி புக் பண்ணிட்டானுங்க. அந்த பிக் பாஸ்ல ரிவ்யூ பண்ணுறவனுங்க. ஸோ அப்படியெல்லாம் புக் ஆச்சு, சரிங்களா? இப்போ பிரியங்கா அவர்களை பற்றி தப்பாக பேசின கூட்டம் எல்லாமே புக்கிங்கில் இருக்கு. ஸோ அப்படி இருக்கக்குள்ள கூகுள் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவருடைய இன்ஸ்டாகிராம் இதை பார்த்தீங்கன்னாலே தெரியும். அவர் இப்போ பொதுவாக எனக்கு தெரிஞ்ச ஒருத்தங்க இருக்காங்க. அவங்க போடுற வீடியோக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வியூ வந்து லட்சக்கணக்கில் ஆயிரக்கணக்கில் காட்டும், லைக்கு வியூ கமெண்ட் எல்லாமே. ஆனால் அந்த வீடியோவில் ஒரு அர்த்தமே இருக்காது, மீனிங்கே இருக்காது. இப்போ கூகுள் அவர்களுடைய வீடியோ பார்த்தீங்கன்னா 3000 view, 4000 view, 1000 like, 500 like, 600 like அப்படின்னு. ஸோ இந்த இப்போ நீங்கள் பார்ப்பீங்க, இதுக்கெல்லாமே லட்சக்கணக்கில் வியூவா, இதுக்கெல்லாமே இத்தனை லைக்கு அப்படின்னு அப்படி உங்களோட மனசு ஒரு கொஷன் கேட்குமில்ல, அங்கே தான் அந்த paid bots, paid like, paid comment வந்து ஒர்க் பண்ணும், சரிங்களா? ஒரு மாய பின்பம், இது வந்து ஓகே நல்ல வீடியோ போல இருக்கு, அதுதான் இத்தனை பேர் பார்த்துருக்காங்க, இத்தனை பேர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க, இத்தனை லைக் பண்ணியிருக்காங்க அப்படின்னு, சரிங்களா? ஏமாத்து வேலை. ஸோ அப்படி பல பல விடயங்களை வந்து பல பேர் வந்து பண்றாங்க. இந்த சுயமரியாதை, அப்புறம் வந்து இப்படி இருந்தா தான் நல்லா இருக்கும், அவனுக்கு இவ்வளவு இருக்கு அப்ப எனக்கும் வேணும் அப்படின்னு போட்டு இந்த paid view, paid like, paid comment, ஏதாவது ஷோக்கு போறேன்னா தங்களை பத்தி பேசுறதுக்கு பிஆர் செட்டப் அப்படின்னு நிறைய பண்றாங்க. பட் இதெல்லாம் இல்லாம இருக்கிற ஒரு மனிதர் வந்து கூகுள் நாத் அவர்கள். அவருடைய சோசியல் மீடியாவை பார்த்தீங்கன்னாலே தெரியும், அவருடைய வீடியோக்கள் எல்லாம் நிறைய ஒரு திறமையான ஒரு வீடியோக்களாக இருக்கும், அவருடைய அச்சீவ்மெண்ட் எல்லாம் இருக்கும். அப்போ ஒரு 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 நார்மல் நபரோட வீடியோ ரீச் ஆனதுக்கு கூட வந்து அவர்கிட்ட வந்து ரீச் இல்லாம இருக்கும். ஒன்று காரணம், அவர் வந்து எதையுமே ப்ரொமோட் பண்ணல, பெய்ட் பிஆர் வச்சு பண்ணல. இன்னொன்று வந்து அவருடைய ஐடி பல பேருக்கு தெரியாம இருக்கும், பல பேர் இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் அதுல வந்து இல்லாம இருந்திருப்பாங்க, சரிங்களா? ஸோ அப்ப இப்படி இருக்கிற காலகட்டத்தில் பிக் பாஸ்ன்றது வந்து பல கோடி பேர் பார்க்கறது. அப்படியான ஷோவில் இப்படியான திறமையான நபர்கள் ஒரு டைம் வந்து பல பேருக்கு ஒரு முன்னுதாரணமாக இருந்த நபர்கள் வர்றது வந்து வரவேற்கத்தக்கபடியும் கண்டிப்பா பல பேரோட வாழ்க்கையை மாத்தின இந்த Bigg Boss பிளாட்ஃபார்ம் கூகுள் அவர்களுடைய வாழ்க்கையை மாற்றும் அப்படி என்பதான் என்னுடைய ஒரு பார்வை, சரிங்களா? நான் போன சீசன்லயே நான் சொல்லியிருப்பேன், பிரதீப்பை தவிர மீதி நபர்கள் எல்லாருமே, பிரதீப் அவர்கள், தினேஷ் அவர்கள், மோஸ்ட்லி பிரதீப். ஸோ எனக்கு வேற நபர்கள் எனக்கு பிடிக்கல, சரிங்களா? பிரதீப்புக்கு அதுக்கப்புறம் பிரதீப்புக்கு ரெட் கார்டு கொடுத்த நபர்கள் யாருமே டைட்டில் வின் பண்ணக்கூடாது அப்படின்னு போட்டு தான் நான் அர்ச்சனா அவர்களுக்கு சப்போர்ட் பண்ண நான் சொல்லி தான் பண்ணியிருப்பேன். ஸோ அப்படி இருக்கக்குள்ள அந்த குவாலிட்டி பிக் பாஸுக்குள்ள வர ஒரு குவாலிட்டி அப்படின்றத நான் பிரதீப் கிட்ட மட்டும்தான் பார்த்தேன். பட் இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா பல பேர் வந்து திறமையான நபர்கள் தான் அந்த Bigg Boss அந்த கான்டஸ்டன்ஸ் அப்படின்றது வாரது மக்கள் செல்வனோட தரத்தை காமிக்குது. சரிங்களா? அதான் நான் ஆரம்பத்திலேருந்து சொல்றது, தகுதியான நபர்கள் சரியான இடத்துல உட்கார்ந்தா எல்லாமே சரியா நடக்கும் அப்படி என்பதுதான். ஓகே மக்களை, நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.